Hi friends, welcome to my YouTube channel. என்னோட யூடியூப் சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக கூடவே பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் தொடர்ச்சியாக போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒரு நுண்ணறிவு சார்ந்த ஒரு பகுதி. எந்த ஒரு அரச போட்டி பரீட்சையாக இருந்தாலும் அல்லது புலமை பரீட்சை பரீட்சையாக இருந்தாலும் நுண்ணறிவு என்கின்ற ஒரு பகுதியில் தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு வினா தொகுதி தான் உருக்கோலம் அல்லது எண்கோலம்னு சொல்லப்படுகின்ற பகுதி. அவ்வாறான உருக்கோலம் சார்ந்த பகுதியிலிருந்து ஐந்து வினாக்களை இன்று நான் உங்களுக்காக எடுத்து வந்திருக்கின்றேன். இந்த வினாக்கள் அனைத்தும் மிக இலகுவான வினாக்கள். இந்த வினாக்களை நாங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி செய்கின்ற போது ஒரு உயர்வான பெறுபேறுகளை பெற முடியும். எனவே இவ்வாறான வினாக்களை நான் உங்களுக்காக தொடர்ச்சியாக செய்ய இருக்கின்றேன். எனது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக பயணிப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ முதலாவதாக இருக்கிற வினாவை பாருங்கள். ஒன்று ரெண்டு மேலுக்கு பதினாலு, அடுத்தது ரெண்டு மூன்று நாற்பத்தொம்போது, அடுத்தது ஒன்று மூன்று வினா குறியீடு. ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வினா குறியீடு இருக்கிற இடத்துல வரக்கூடிய பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். இது மிகவும் ஒரு இலகுவான பகுதி, இலகுவான வினா. இப்போ பாருங்கள், ஒன்று இருக்குது. ஒன்றுட வர்க்கம் நமக்கு தெரியும் ஒன்று தான். அப்போ மேலுக்கு ஒன்று வந்திருக்கு. ரெண்டு, ரெண்டுட வர்க்கம் நாலு, அப்போ மேலுக்கு நாலு. ஒன்றுட வர்க்கம் ஒன்று, ரெண்டுட வர்க்கம் நான்கு. அப்போ மேலுக்கு வந்த பதினாலு இந்த ஒரு முறையில் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த முறையில் இரண்டாவதும் வருமாக இருந்தால் நிச்சயமாக மூன்றாவது வினாவும் அதே ஒரு அமைப்பில் தான் வரும். ஓகே, இப்போ ரெண்டாவதை பாருங்கள், ரெண்டு இருக்குது. ரெண்டுட வர்க்க மூலம் நாலு, மூன்று, மூன்றுட வர்க்க மூலம் ஒன்பது. அப்போ முதலாவதும் இரண்டாவதும் ஒரே அமைப்பில் வந்திருக்கிறதால மூன்றாவது வினாவும் நிச்சயமாக அதே அமைப்பில் தான் வரணும். ஒன்றுட வர்க்க மூலம் ஒன்று, மூன்றுட வர்க்க மூலம் ஒன்பது. அப்போ இந்த வினாக்குறி வந்த இடத்தை வர வேண்டியது பத்தொன்பது. பத்தொன்பது. ஒன்றுட வர்க்க மூலம் ஒன்று, மூன்றுட வர்க்க மூலம் ஒன்பது. அப்போ வினாக்குறியீடு வந்த இடத்தை வர வேண்டிய எண் பத்தொன்பது. ஓகே, முதலாவது வினா உங்களுக்கு விளங்கியிருக்கும் என நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது வினாவை பார்ப்போம்.
ரெண்டாவது வினாவில் நான்கு ஐந்து எண்பத்தொன்று மூன்று சைபர் ஒன்பது நான்கு மூன்று வினா குறியீடு. இந்த வினா குறியீடு வர வேண்டிய இடத்தை வார இலக்கத்தை நம்ம இப்போ கண்டுபிடிப்போம். இது மிக மிக ஒரு இலகுவான வினா. நீங்களே பார்த்து உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான்கு ஐந்து கூட்டுனா ஒன்பது, ஒன்பதில் வர்க்க மூலம் எண்பத்தொன்று, மூன்று சைபர் ரெண்டையும் கூட்டுனா மூன்று, மூன்றோட வர்க்க மூலம் ஒன்பது, நான்கு மூன்று ரெண்டையும் கூட்டுனா ஏழு, ஏழுட வர்க்க மூலம் நாற்பத்து ஒன்பது. அப்போ இந்த வினா குறியீடு வ வார இடத்தை வர வேண்டியது நாற்பத்தொம்பது. மிகவும் இலகுவான ஒரு வினா. ஓகே ஓகே இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க வேண்டிய வினா மூன்று நான்கு ஐந்து பதினேழு ஆறு இரண்டு எட்டு இருபது ஆறு ஏழு ஐந்து வினா குறியீடு. இந்த வினா குறியீடு வார இடத்த வரப்போகிற விடையை நம்ம கண்டுபிடிக்கணும். மூன்றையும் நாலையும் பெருக்கியிருக்காங்க. முன்னான்கு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ஐந்தும் பதினேழு, ஆறையும் ரெண்டையும் பெருக்கியிருக்கு. ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு மட்டும் இருபது. அதே போல் ஆறையும் ஏழையும் பெருக்கியிருக்காங்க. ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ஐந்தும் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு. அப்போ இந்த வினா குறியீடு வர வேண்டிய இடத்தை வர வேண்டிய வினா நாற்பத்தி ஏழு. பத்து இரண்டு ஐந்து பத்து ஏழு மூன்று மூன்று பன்னிரெண்டு எட்டு ஆறு இரண்டு வினா குறியீடு. இந்த வினா குறியீடு வார இடத்துல வரக்கூடிய பெருமானத்தை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்கும் ஒரு இலகுவான வினா. பத்து பத்து இரண்டு ஐந்து பத்து ஏழு மூன்று மூன்று பன்னிரெண்டு எட்டு ஆறு இரண்டு வினா குறியீடு. இந்த வினா குறியீடு வார இடத்துல வரக்கூடிய பெருமானத்தை நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். இது எப்படி வந்திருக்குன்னு சொன்னால், பத்தில் ஐந்து போனால் ஐந்தை கழிச்சா ஐந்து, ஐ ரெண்டு பத்து, பத்தில் ஐந்து போனால் ஐந்து. ஐந்தை ரெண்டால் பிரி பெருக்குனா ஐ ரெண்டு பத்து, பத்து. ஏழுலேருந்து மூன்று போனால் நான்கு, நா மூன்று பன்னிரெண்டு. எட்டுலேருந்து இரண்டு போனால் ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. அப்போ இதுக்கு வர வேண்டிய விடை முப்பத்தாறு. ஓகே, இறுதி வினா, ஐந்தாவது வினா, இறுதி வினாவை பார்ப்போமா? இப்போ இறுதி வினாவை இப்போ பார்ப்போம். ஆறு மூன்று ஐந்து பத்து, எட்டு நான்கு ஆறு பன்னிரெண்டு, ஆறு ஒன்று மூன்று வினா குறியீடு. இந்த வினா குறியீடு வார இடத்தை வரக்கூடிய பெருமானத்தை தான் அவங்க கேட்குறாங்க. ஓகே, இது என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இதை பாருங்கள். ஆறு, ஆறை மூன்றால் பிரித்தா ரெண்டு மீதி. ஆறை மூன்றால் பிரித்த மாதிரி இருந்தால் ரெண்டு மீதி. ஈரஞ்சு பத்து. எட்டை நாலால் பிரித்த மாதிரி இருந்தால் ரெண்டு, ஈராறு பன்னிரெண்டு. ஆறை ஒன்றால் பிரித்தோம்டா ஆறு தான், ஆறு மூன்று பதினெட்டு. அப்போ இதுக்கு வரக்கூடிய விடை பதினெட்டு. இன்னொரு முறையிலையும் செய்யலாம் பாருங்கள். ஆறஞ்சு முப்பது, முப்பதை மூன்றால் பிரித்த மாதிரி இருந்தால் பத்து. எட்டாறு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டை நாலால் பிரித்த மாதிரி இருந்தால் பன்னிரெண்டு. ஆறு மூன்று பதினெட்டு, பதினெட்டை ஒன்றால் பிரித்த மாதிரி இருந்தால் பதினெட்டு விட. அப்போ இதுக்கு ரெண்டு மாதிரியாக செய்திருக்கோம். ஓகே, இப்போ நம்ம பார்த்த இந்த ஐந்து வினாக்களும் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும், இலகுவாக விளங்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும் என நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.